பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 149, இறை வார்த்தை 4. ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார். தாழ் நிலையில் உள்ள அவர்களுக்கு வெற்றி அளித்து மேன்மைப்படுத்துவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திருப்பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கின்றேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகவும் பேறு பெற்றவர்களாகவும் ஆண்டவருடைய பார்வையிலே இரக்கம் நிறைந்தவர்களாகவும் இருக்க உங்களுக்காகவும் நீங்கள் எதற்காக ஜெபிக்கிறீர்களோ அந்த ஜெப விண்ணப்பங்களுக்காகவும் நான் மன்றாடுகின்றேன். ஏனென்றால் நீங்கள் ஆண்டவரை தேடி வந்திருக்கிறீர்கள். அதிகாலையிலே ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதற்காகவும் ஆண்டவரோடு பேசுவதற்காகவும் ஆண்டவர் எனக்கு எப்படிப்பட்ட ஒரு காரியத்தை வைத்திருக்கின்றார், நான் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை ஆரம்பிப்பேன் என்று நீங்கள் ஒரு முடிவு எடுப்பதற்காக ஆண்டவரை தேடி வந்திருக்கலாம். ஆண்டவர் உங்கள் மீது விருப்பம் கொண்டிருக்கின்றார். உங்களை ஆசீர்வதிப்பதற்காக, உங்களை உயர்த்துவதற்காக, உங்களை மேன்மைப்படுத்துவதற்காக உங்கள் மீது விருப்பம் கொண்டு இந்த நாளிலே உங்களை தேடி வந்திருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இன்னும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப்டு பண்ணவில்லை என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆண்டவருடைய வார்த்தை உங்களுடைய இல்லத்தை தேடி வரும். நீங்களும் ஆண்டவருடைய வார்த்தையிலே பலனடைந்து ஒவ்வொரு நாளும் ஆன்மீக வாழ்க்கையில் உயர்ந்து ஆண்டவரோடு இணைந்து நடக்க அன்னை மரியாள் தாமே உங்களுக்கு உதவி செய்வார்களாக. எனவே தொடர்ந்து ஜெபமாலை சொல்லுவோம், ஜெபமாலை ஜெபிப்போம், ஆண்டவருடைய பாதுகாப்பை நாம் பெற்றுக்கொள்வோம். பிரியமானவர்களே, நாம் நம்மீது ஆண்டவர் விருப்பம் கொள்ளும் பொழுது நாம் பேறு பெற்றவர்களாக மாறுகின்றோம். ஆண்டவர் நம்மை தேடி வருகின்றார். நம் மீது விருப்பம் கொண்டிருக்கிறபடியினால் திருவெளிப்பாடு 3:20 சொல்லப்பட்டு இருக்கின்றது, இதோ வாசல் அருகே நின்றும் கதவை தட்டுகின்றேன், யாராவது ஒருவர் என்னுடைய குரலை கேட்டு கதவை திறந்து உள்ளே வந்தால் நான் அவர்களோடு அமர்ந்து உணவு அருந்துவேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். ஆண்டவர் உங்களை தேடி வருகின்றார். உங்களோடு அமர்ந்து உங்களை ஆசீர்வதிக்க, உங்களை உயர்த்துவதற்காக, உங்களோடு பல இருந்து உங்களுக்கு கற்றுத் தருவதற்காக இந்த நாளிலே தேடி வந்திருக்கின்றார். நீங்கள் விசுவசிக்கிறீர்களா? இந்த நாளில் நீங்கள் விசுவசித்தால் ஆண்டவர் உங்களுக்கு செய்யக்கூடிய அற்புதங்களை நீங்கள் பார்க்க முடியும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மீது விருப்பம் கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலாவது ஆண்டவரை தாழ்மையில் நாம் வணங்க வேண்டும். அப்படி என்றால் நம்மையே நாம் தாழ்த்தி ஒப்பு கொடுக்க வேண்டும். 1 பேதுரு 5வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையில் வாசித்து பாருங்கள். ஆண்டவருடைய வல்லமைமிக்க கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்துங்கள், ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்துவார். எனவே அந்த 1 பேதுரு 5:6 சொன்னது போல ஆண்டவர் உங்களை உயர்த்த வேண்டுமே என்றால் முதலில் உங்களை தாழ்த்த வேண்டும். ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாக நீங்கள் மாற வேண்டும். எந்த அளவுக்கு ஆண்டவரே நான் ஒன்றும் இல்லை என்று அன்னை மரியாள் தன்னை முழுவதுமாக தாழ்த்தி ஆண்டவருடைய அடிமை என்று சொன்னாரோ, அதே போல் உங்களை தாழ்த்தக்கூடிய நேரத்திலே ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். ஆண்டவர் உங்களை மேன்மையாக வைக்கும் பொழுது அதை எந்த ஒரு மனிதனும் தடை செய்ய முடியாது. ஒரு வேளை வேலை செய்த இடத்தில் உங்களுக்கு வரக்கூடிய இந்த ப்ரமோஷன் கிடைக்காமல் இருக்கலாம். வேலை செய்த இடத்திலே உங்களை பற்றி தவறான வதந்திகளை பரப்பலாம். உங்களுடைய பெயரை கெடுப்பதற்காகவே நபர்கள் எழுந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகின்றார், அவை எல்லாவற்றையும் முறியடித்து நான் உம்மீது விருப்பம் கொண்டிருக்கிறபடியினால் உன்னை நான் உயர்த்துவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். அல்லேலூயா. அப்படி என்றால் நம்மை நாமே உயர்த்தாமல் இருக்கும் பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? லூக்கா 14:11 சொல்லப்பட்டு இருக்கின்றது, தம்மை தாமே உயர்த்துவோர் யாவரும் தாழ்த்த பெறுவர், தம்மை தாமே தாழ்த்துவோர் உயர்த்த பெறுவர். அப்படி என்றால் யாரெல்லாம் பெருமை பேசிக்கொண்டு அலைகிறார்களோ, என்னிடம் ஐபோன் இருக்கின்றது, ஐபோடு இருக்கின்றது, ஆப்பிள் லேப்டாப் இருக்கின்றது, என்னிடம் விலை உயர்ந்த கண்ணாடி வைத்திருக்கின்றேன், விலை உயர்ந்த மோட்டார் சைக்கிள் வைத்திருக்கின்றேன், விலை உயர்ந்த கார் வைத்திருக்கின்றேன், எனக்கு சொத்தும் பங்களாவும் இருக்கிறது என்று சொல்லி யாரெல்லாம் தன்னையே உயர்த்தி கொண்டு ஆண்டவரை அவர்கள் உயர்த்தாதபடி, தாழ்ச்சியில் அவர்களோடு இருக்காதபடி திமிரோடு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் எல்லோரையுமே ஆண்டவர் ஒரு மண் புழுவை போல மாற்றி விடுவார். ஹல்லேலூயா. ஏனென்றால் ஆண்டவருக்கு முன்பாக எவன் எவள் ஒருத்தி தற்பெருமை கொண்டு அலைகிறாரோ அவர்களை ஆண்டவர் கைவிட்டு விடுவார், கை நிகழ்ந்து விடுவார். அன்பார்ந்தவர்களே, பழைய ஏற்பாடிலே நாம் பார்க்கலாம், எவ்வளவோ நிகழ்ச்சிகள் இருக்கின்றன. தற்பெருமையோடு அலைந்த நெபுச்சந்த் நேசருடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருந்தது? பாபிலோனிய மன்னருடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருந்தது? இஸ்ரவேல் மக்கள் ஆண்டவருக்கு முன்பாக தன்னை உயர்த்திய பொழுது, வணங்கா கழுத்துள்ள மக்களாய் இருந்த பொழுது அவருடைய வாழ்க்கையில் நடந்தது என்ன என்பதை நீங்கள் அறிவீர்கள். எனவே முடிந்த அளவுக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவருக்கு முன்பாக உங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். ஹல்லேலூயா. ஆண்டவர் நீங்கள் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மேலான அற்புதங்களை செய்வார். அதுதான் அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் கொடுக்கக்கூடிய செயலாக இருக்கின்றது, அவர் கொடுக்கக்கூடிய வெற்றியாக இருக்கின்றது. எனவே நாம் தாழ்நிலையில் இருக்கிறோமா என்பதை ஆய்ந்தறிந்து பார்க்க வேண்டும். எனவேதான் நான் அடிக்கடி சொல்வது உண்டு, நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள். பாவ சங்கீர்த்தனம் செய்வதற்காக குருவானவரை தேடி போங்கள், உங்களை தாழ்த்துங்கள். செய்த தவறுக்காக ஆண்டவருக்கு முன்பாக நின்று கண்ணீர் விட்டு மன்றாடுங்கள். ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். அனைத்து உலகத்திற்கு மக்களுக்கு முன்பாக உங்களை உயர்த்துவார். ஏனென்றால் நீங்கள் ஆண்டவரை பெருமைப்படுத்துகிறீர்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, 1 பேதுரு 5:5 வாசித்து பாருங்கள். மனத்தாழ்மையை ஆடையாய் அணிந்திருங்கள், தாழ்நிலையில் உள்ளவர்களுக்கும் கருணை காட்டுவார் என்று. நாம் எதை ஆடையாக அணிந்திருக்க வேண்டும்? மனத்தாழ்மையை, தாழ்ச்சியை. சில நபர்கள் இந்த உலகத்தில் உண்டு, தன்னை ஒரு மனத்தாழ்மை உள்ளவர்களை போல் அவர்கள் பாவித்துக் கொள்வார்கள், அதை போல் காட்டிக் கொள்வார்கள். எப்பொழுதுமே தன்னை அவர்கள் ஒரு நல்ல ஒரு தாழ்மையான உள்ளம் கொண்டவர்களாக அவர்கள் சித்தரித்துக் கொள்வார்கள். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட நபர்களை குறித்து நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் தாழ்ச்சி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கும் பொழுது அவனோடு கடவுள் இருப்பதை நாம் உணர முடியும். அவரோடு கடவுள் இருக்கும் பொழுது அந்த மனிதன் எந்த ஒரு தீமையும் செய்ய மாட்டான், யாருக்கு எதிராக சதி திட்டங்களை தீட்ட மாட்டான். ஆனால் ஒரு மனிதன் தன்னை தாழ்ச்சி உள்ளவனை போல் சித்தரித்து அவன் இன்னொரு வழியிலே அவனை அழிக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டிக் கொண்டு இருந்தாலே என்றால் அவனிடம் அவளிடம் இருப்பது எல்லாம் சாத்தானுடைய செயல். ஆண்டவரால் அழைக்கப்பட்டவர்கள், ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டவர்கள், ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், ஆண்டவருடைய பணியை செய்கிறவர்கள் கூட இவ்வாறு நடந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. எனவேதான் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய நீங்கள் திருச்சபைக்காக ஜெபியுங்கள். முதலில் நீங்கள் உங்களை தாழ்த்தி இருக்கிறீர்களா என்று ஆய்ந்து அறிந்து பாருங்கள். நீங்கள் உங்கள் தாழ்ச்சியிலே ஆண்டவரை பார்க்க முடியும். உங்கள் மீது ஆண்டவர் விருப்பம் கொண்டு இருக்கிறபடியினால் இந்த நாளிலே இந்த வார்த்தை உங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். எனவே நாம் உள்ளத்திலே தூய்மை உள்ளவர்களாக இருந்து ஆண்டவரை தேடி, ஆண்டவரை நாடி, ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் நம்மை மாற்றிக்கொள்வோம். எனவே கண்களை மூடி சில மணி துளிகள் நமது நடுவில் உயிரோடு இருக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் விசுவாசத்தோடு நாம் ஜெபிப்போமா? இப்பொழுது நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே உம்மை நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் தேடி வந்திருக்கக்கூடிய எங்களை நீர் நாடி வந்திருக்கின்றீரே. எங்கள் மீது விருப்பம் கொண்டு வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நாங்கள் இந்த உலகத்திலே தாழ்ச்சியோடு நடக்க வேண்டும், பொறுமையோடு இருக்க வேண்டும், எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்க வேண்டும். நாங்கள் இந்த உலகத்திலே எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் தற்பெருமை கொண்டு ஆண்டவரே நாங்கள் கர்வம் கொண்டு நடந்துவிடக் கூடாது என்பதற்காக அனுதினமும் உமது வார்த்தையின் வழியாக எங்களோடு பேசுகின்றீர். ஆண்டவரே, உமது வல்லமைமிக்க கரத்தின் கீழ் யார் யாரெல்லாம் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய பிள்ளைகளையும் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவரும் தாழ்ச்சியிலே ஆண்டவரை காண்பார்களாக. யார் யாரெல்லாம் போலி வேடமிட்டு தன்னை ஒரு தாழ்ச்சி உள்ளவனை போல தாழ்ச்சி உள்ளவளை போல காட்டிக்கொண்டு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நல்லதொரு இதயத்தை கொடுப்பீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க நீரே கூட இருந்து பலப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, இந்த நாளிலே பிள்ளைகள் மீது மனம் இறங்கி ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவருடைய விண்ணப்பங்களை இதோ தகன பலியாய் உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். அனைத்து விண்ணப்பங்களையும் ஆசீர்வதித்து அவர்கள் ஒவ்வொருவரையும் உயர்த்தி பலப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, இந்த நாளிலே எங்களோடு கூட இருப்பதை போல நீர் ஒவ்வொரு பிள்ளைகளோடும் கூட இருந்து வழி நடத்தும். யார் யாரெல்லாம் கருத்தாய் ஜெபிக்கிறார்களோ அவர்களை மேன்மைப்படுத்தி அவர்கள் அந்த மேன்மையிலே உம்மை போற்றி புகழ்ந்து உமக்கு நன்றி செலுத்துவார்களாக. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன், பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதித்து நிறைவாழ்வை நோக்கி வழிநடத்துவாராக. ஆமேன்.